கர்நாடகா மாநிலம் விஜயபுராவில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த தொகுதியின் பாஜக எம்எல்ஏ பசனகவுடா பட்டீல் யத்னால், முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மற்றும் அவரது மகன் விஜயேந்திராவுக்கு எதிராக அடுக்கடுக்கான புகார்களை முன்வைத்தார். கொரோனா முதல் அலையின் போது எடியூரப்பா தலைமையிலான பாஜக ஆட்சியில் மருத்துவ உபகரணங்கள் வாங்கியதில் 40,000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக பாஜக எம்எல்ஏ குற்றம் சாட்டினார். 45 ரூபாய் மதிப்பிலான முகக்கவசத்தை எடியூரப்பா ஆட்சியில் 485 ரூபாயாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டதாக அவர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். பெங்களூருவில் 10,000 படுக்கைகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மருத்துவமனையை உருவாக்கியதாகவும், ஆனால் அந்த 10,000 படுக்கைகளுக்கு வாடகை நிர்ணயம் செய்ததில் எடியூரப்பா ஊழல் செய்ததாகவும் பாஜக எம்எல்ஏ சாடினார். கொரோனா காலத்தில் மருத்துவமனைகளுக்கான படுக்கைகளை வாடகைக்கு எடுத்துள்ளனர். மருத்துவமனைகளில் வாடகைக்கு படுக்கைகளை எடுத்துவிட்டு வாடகைக்கும் ஒரு தொகை, அதே படுக்கையை கொள்முதல் செய்ததாகவும் ஒரு தொகை குறிப்பிட்டு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ஒரு படுக்கைக்கு 20,000 ரூபாய் என மதிப்பிட்டு மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க ஒருவருக்கு 8 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டதாகவும் பாஜக எம்எல்ஏ குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கான அனைத்து ஆதாரங்களும் தன்னிடம் உள்ளதாக பாஜக எம்எல்ஏ பசனகவுடா பட்டீல் யத்னால் கூறியுள்ளார். எடியூரப்பா தலைமையிலான பாஜக ஆட்சியின் போது கொரோனா காலத்தில் மட்டும் 40,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்துள்ளதாக அந்த கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரே குற்றம் சாட்டியிருப்பது கர்நாடக அரசியலில் மட்டுமல்ல, டெல்லி அரசியலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.